திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தத்தத்தன தத்தத்தனதன தத்தத்தன தத்தத்தனதன தத்தத்தன தத்தத்தனதன தனதான. தொக்கைக்கழு விப்பொற் றகுமுடை சுற்றிக்கல னிட்டுக் கடிதரு சொக்குப்புலி யப்பிப் புகழுறு களியாலே. சுத்தத்தை அகற்றிப் பெரியவர் சொற்றப்பிய கத்தைப் புரிபுல சுற்றத்துட னுற்றிப் புவியிடை யலையாமல் முக்குற்றம கற்றிப் பலகலை கற்றுப்பிழை யற்றுத் தனையுணர் முத்தர்க்கடி மைப்பட் டிலகிய அறிவாலே. முத்தித்தவ சுற்றுக் கதியுறு சத்தைத் தெரிசித்துக் கரையகல் முத்திப் புணரிக்குட் புகவரம் அருள்வாயே. திக்கெட்டு மடக்கிக் கடவுளருக்கு பணிகற்பித் தருளறு சித்தத்தொ டடுத்துப் படைகொடு பொருசூரர் செச்சைப் புயமற்றுப் புகவொரு சத்திப்படை விட்டுச் சுரர்பதி சித்தத் துயர்கெட்டுப் பதிபெற அருள்வோனே. அக்கைப்புனை கொச்சைக் குறமகள் அச்சத்தை ஒழித்துக் கரிவரும் அத்தத்தில் அழைத்துப் பரிவுடன் அணைவோனே. அப்பைப் பிறையைக் கட்டிய சடை அத்தர்க்கருமைப் புத்திரவிரி அத்திக்கரை இச்சித் துறைதரு பெருமாளே.